வங்கியில கொள்ளையடிப்பதற்காக ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு 5 பேர் வந்து கையில அருவாள், கத்தி இது போன்ற பல ஆயுதங்களை எடுத்துட்டு அந்த வங்கிக்கு கொள்ளையடிக்க வராங்க. அப்போ அந்த வங்கிக்கு வந்த உடனே தங்கிட்ட இருந்த ஆயுதங்களை காட்டி அங்கிருந்த ஊழியர்கள் எல்லாத்தையுமே வந்து மிரட்டுறாங்க. மிரட்டிட்டு அந்த கூட்டத்தில் தலைவர் சொல்றான், இங்க பேங்க்ல இருக்கக்கூடிய பணம் எல்லாமே வந்து அரசுக்கு சொந்தமானது, ஆனா உங்க உயிர் வந்து உங்களுக்கு சொந்தமானது, அதனால தேவையில்லாம பிரச்சனை பண்ணாம எல்லா அனைவரும் சைலண்டா வந்து படுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல வந்து this is called mind changing concept, changing the conventional way of thinking அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனதை வந்து மாற்றும் முறை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதை கேட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேங்கில் வந்து எல்லாருமே அமைதியாக படுத்துறாங்க. ஊழியர் யாருமே வந்து கத்தலை, எதுவுமே பண்ணலை. சரி, நமக்கு உயிர் தான் முக்கியம், பணத்தை எப்படியும் போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சைலண்ட் ஆயிட்டாங்க. அப்போ அங்கே வேலை செஞ்ச ஒரு பெண் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கொள்ளையர்களுடைய வந்து கவனத்தை திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி தன்னுடைய ஆடைகள் எல்லாமே களைஞ்சிட்டு கொஞ்சம் அநாகரிகமாக நடக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த கொள்ளையர்களில் வந்து ஒருத்தன் சொன்னா, நான் வந்து இங்கே வந்தது வந்து பணத்தை கொள்ளையடிக்க தான், உன்னை கற்பழிக்கிறதுக்கு இல்லை, உன்னோட ஆசையில நான் மயங்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை மிரட்டி ஒழுங்கா உன் ட்ரெஸ்ஸை வந்து சரி பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னான். இதை தான் வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, being professional and focus only on what you are trained. அதாவது இதை தான் செய்யும் தொழிலில் கவனம் தேவை என்று தமிழில் வந்து சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, கொள்ளையடிச்சிட்டு அவங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கே போயிட்டாங்க. வீட்டுக்கு போன பிறகு அந்த கொள்ளையனில் ஒருத்தன் சொன்னா, நம்ம வந்து எல்லாமே வந்து கொள்ளையடிச்சிட்டு வந்தோம் சார், சீக்கிரமாக நம்ம வந்து எவ்வளோ பணத்தை நம்ம வந்து கொள்ளையடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி எண்ணி பார்த்துட்டு நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அப்போ வந்து மற்றவன் சொன்னா, இல்லை இதை நீ வந்து அவசரப்பட்டு நம்ம என்ன வேண்டாம், பணம் வந்து நிறைய இருக்கு, நமக்கு நிறைய நேரம் வந்து செலவாகும், நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த பணத்தை செலவு பண்ணிட்டு வந்தோம், நாளைக்கு காலையில அரசாங்கமே வந்து நம்ம எவ்வளோ பணம் கொள்ளையடிச்சோம் அப்படிங்கிறத டிவியில வந்து சொல்லுவாங்க, இல்லைன்னா செய்தித்தாளில் வெளியிடுவாங்க, அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கூட்டத்தில் ஒரு கொள்ளையன்னு சொன்னான். இதுதான் வந்து இங்கிலீஷில் வந்து experience nowadays, experience is most important than the paper qualification. அதாவது இதை தான் வந்து படிப்பை விட அனுபவம் சிறந்தது அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வங்கியின் மேலாளர் வந்து இந்த சம்பவத்தை வந்து காவல்துறையிடம் வந்து சொல்ல முனைத்த போது தான் அவருடைய மேல் அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, நீ இப்போ சொல்லாத, நீ என்ன சொல்ல போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், வங்கியில வந்து ஒரு 20 கோடி ரூபா வந்து பணம் வந்து கொள்ளை போயிருக்கு, அதை நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னான். இல்லை, நீ வந்து 20 கோடின்னு சொல்லாத, மேலும் ஒரு 30 கோடி சேர்த்து சொல்லு, மொத்தம் 50 கோடி வந்து கொள்ளை போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லு அப்படிங்கிறாரு. இதுதான் வந்து இங்கிலீஷ்ல வந்து swing along with the tide அப்படின்னு சொல்லுவாங்க. Converting an unfavourable situation to the yours, அதாவது காற்றுள்ள போதே தூத்திக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்களே, இதுதான் அந்த சுச்சுவேஷன். இதை கேட்ட மற்றொரு அதிகாரி என்ன சொன்னாங்கன்னா, வருடத்திற்கு ஒரு கொள்ளை இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம வந்து மிகப்பெரிய பணக்காரன் ஆயிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி அந்த அதிகாரி கிட்ட சொன்னான். இதை தான் வந்து இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்கன்னா, killing boredom world person happiness is more than that your job அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுதான் வந்து நம்ம சிம்பிளாக சொன்னோம்னா கலி உலகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழில் சொல்லுவோம். மறுநாள் வந்து செய்தித்தாளில் வந்து வங்கியில 100 கோடி ரூபாய் கொள்ளை போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. கொள்ளையர்கள் வந்து அதிர்ந்து போயிட்டாங்க. என்னடா நம்ம அவ்வளோ பணமா நம்ம கொண்டு வந்தோம், இல்லை அவ்வளோ பணம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா அந்த பணத்தை வந்து எண்ண ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு முறை வந்து அவங்க மீண்டும் மீண்டும் அந்த பணத்தை வந்து எண்ணினாலும் அவங்க கொள்ளையடிச்சது வெறும் 20 கோடி தான், அதுக்கு மேல ஒரு ரூபா கூட இல்லை. கொள்ளையர்களில் ஒருத்தன் சொன்னா, எரிச்சலோட சொன்னா, நாம உயிரை வந்து பணையம் வச்சு 20 கோடி ரூபாய் கொள்ளை அடித்தோம். ஆனால் இந்த வங்கி அதிகாரிகள் வந்து சிரமமே இல்லாமல் 80 கோடி ரூபாய் வந்து கொள்ளை அடிச்சிட்டாங்க. இது இப்போதான் எனக்கு புரியுது, படிப்புடைய அவசியம் வந்து எனக்கு இந்த சம்பவத்தின் மூலமாக புரியுது அப்படிங்கிற மாதிரி அந்த கொள்ளையை ஒருத்தர் சொன்னான். இதுதான் படித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து சொல்றதுக்காக இந்த ஒரு ஸ்டோரியை வந்து நான் சொல்றேன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.